கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சகரியா 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். சீயோன் குமாரத்தியே கெம்பீரித்து பாடு, இதோ நான் வந்து உன் நடுவில் வாசம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று வாசிக்கிறோம். நம் கர்த்தராகிய ஆண்டவர் துதிகளின் மத்தியிலே வாசம் பண்ணுகிறவர், ஒருவனும் சேரக்கூடாத ஒளியிலே வாசம் பண்ணுகிறவர், உன்னதத்திலும் பரிசுத்த ஸ்தானத்திலும் வாசம் பண்ணுகிறவராகிய நான் என்று சொல்லுகிறார். கேருபீன்கள் சேராபீன்கள் மத்தியிலே வாசம் பண்ணுகிறவர் இன்று நம் நடுவிலே வாசம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். எப்பொழுதென்றால் நாம் கெம்பீரித்து பாடும் பொழுது. ஆனால் சில நேரங்களிலே நாம் கெம்பீரிக்க கூடாதபடி, சந்தோஷமாய் இருக்க முடியாதபடி நம்முடைய சூழ்நிலைகள் நம்மை பாரப்படுத்தி கொண்டே இருக்கிறது. நம்முடைய இருதயம் நொறுக்கப்பட்டதாக இருக்கிறது. இப்படிப்பட்ட நொறுங்கின நேரங்களிலே நம்மை உயிர்ப்பிப்பதற்காக தேவன் நம் நடுவிலே வாசம் பண்ணுகிறவராய் இருக்கிறார் என்று ஏசாயா 57:15 வாசிக்கிறோம். நொறுங்கினவர்களின் இருதயத்தை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்குண்டு பணிந்த ஆவி உள்ளவர்களிடத்திலும் வாசம் பண்ணுகிறேன் என்று சொல்லுகிறார். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருக்கிறாராம். இப்படிப்பட்ட நெருக்கத்தின் நேரத்திலே, நொறுக்கப்பட்ட நேரத்திலே நாம் தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் நமக்கு சமீபமாகவே இருக்கிறார். ஏனென்றால் நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை அவர் ஒருபோதும் புறக்கணிப்பது இல்லை. ஆகவே நொறுங்கினவர்களை உயிர்ப்பிப்பதற்காக அவர் நம்மிடத்திலே வாசம் பண்ணுகிறார். சில நேரங்களிலே தேவனே நம்மை அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே அனுமதிக்கிறார். ஏனென்றால் நாம் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும்படியாக, அநேக நொறுக்கப்பட்ட ஜனத்திற்கு தேவன் நம்மை ஆசீர்வாதமாக ஆறுதலாக வைப்பதற்காக இப்படிப்பட்ட சில பாதைகளிலே அவர் நடத்துகிறார். ஏனென்றால் நம்முடைய அக்கிரமங்களுக்காக பாவங்களுக்காக அவர் நொறுக்கப்பட்டாரே. ஆகவே நாமும் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே கடந்து போகும் பொழுது நம்முடைய உபத்திரவங்கள், நம்முடைய பாடுகள், இப்படிப்பட்ட நொறுக்கப்பட்ட அனுபவங்கள் அது அநேகருடைய ஆத்மாவுக்கும் ரட்சிப்புக்கும் ஏதுவாகவே இருக்கிறது. தெய்வ பிள்ளையாகிய நாம் கடந்து செல்கிற எல்லா சூழ்நிலைகளும் பாதைகளும் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாகவே தேவன் வைப்பார். வேதாகமத்திலே யோசேப்புடைய வாழ்க்கையை, தாவீதுடைய வாழ்க்கையை நாம் பார்ப்போமானால், இவர்கள் மேலே அபிஷேகம் வைக்கப்பட்ட பின்புதான், வாக்குத்தத்தங்கள் கொடுக்கப்பட்ட பின்புதான் அங்கு நொறுக்கப்பட்ட நெருக்கப்பட்ட அனுபவங்களை நாம் பார்க்கிறோம். நமக்கும் தேவன் அநேக வாக்குத்தத்தங்களை தந்திருக்கிறார். அதை குறித்து நாம் மிகவும் சந்தோஷப்படுகிறோம். ஆனால் கலங்காதே திகையாதே என்று சொல்லும் பொழுது அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே தேவனாகிய கர்த்தர் நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன் நடுவிலே வாசம் பண்ணுகிறேன் என்பதற்காகவே நம்மை முன்கூட்டியே தைரியப்படுத்துவதற்காக வார்த்தைகளை தருகிறார். அங்கு யோசேப்புடைய சகோதரர்கள் கொஞ்சம் கூட நினைத்து பார்க்கவில்லை, இவனால் தான் நாம் போஷிக்கப்பட போகிறோம், இவனால் தான் நாம் பாதுகாக்கப்பட போகிறோம் என்று. ஆனால் அவர்களுடைய எண்ணங்களுக்கு ஒப்புக்கொடாதபடி வாக்குத்தத்தத்தின் நிறைவேறுதலாய் தேவன் யோசேப்போடு கூட தாவீதோடு கூட இருந்தார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் அப்படியே இருப்பார். நாம் எரேமியாவிலே நாம் பார்க்கும் பொழுது அந்த குயவன் கையில் இருக்கும் பொழுதே அந்த களிமண் கெட்டு போகிறது. நாமும் அநேக நேரங்களிலே கெட்டு போகிறோம், நொறுக்கப்படுகிறோம், உடைக்கப்படுகிறோம். ஆனால் நம்மை தூக்கி எறியாதபடி தாங்கி நிறுத்துகிற தேவன் தன் பார்வைக்கு சரியாய் கண்டபடி நம்மை வேறே பாத்திரமாய் அவர் உருவாக்கி நம்மிலே மகிமைப்பட அவர் விரும்புகிறார். ஆகவே இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே சோர்ந்து போகாதபடி தேவ சமூகத்தை நாடுங்கள். துதி பலிகளை தேவனுக்கு ஏறெடுத்து கொண்டே இருங்கள், கெம்பீரித்து பாடுங்கள். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் உங்கள் நடுவிலே வாசம் பண்ணுகிறவராக இருக்கிறார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவர்களுடைய காயங்களை எல்லாம் கட்டுகிறார் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் நெருக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு ஆண்டவரே உடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயங்களையும் நீர் குணமாக்கும்படியாய் அவர்களுடைய ஆத்தும வியாகுலங்களை எல்லாம் நீக்கி அவர்களுடைய காயங்களை எல்லாம் நீர் கட்டும்படியாய் ஜெபிக்கிறேன். நொறுங்கின இருதயம் உள்ளவர்களை உயிர்ப்பிப்பதற்காக ஆண்டவரே நீர் எங்கள் மத்தியிலே வாசம் பண்ணுகிற தேவன். தொடர்ந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்களும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.